Welcome to day 8 of 60 days challenge. இன்னைய நாள் எங்களை எழுப்பிவிட்டதே இந்த மயில் தாங்க. இந்த மயில் காலையில் 6 மணிலேருந்து கூவு கூவுன்னு கூவி எங்களை எழுப்பி விட்டுருச்சு. எங்கடா கூவுதுன்னு பார்த்தா நம்ம வீட்டு எய்த்த மொட்டை மாடியிலே நின்றுக்கிட்டு கூவிட்டு இருந்தது. சரி, அந்த இதை ரசிச்சுக்கிட்டு அடுத்து எங்களோட அன்றாட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன அப்படின்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட். சண்டே இங்கே எந்த கடையுமே இருக்காது. அதனால் யூஸ்வலாக நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த maggiயை தான் செஞ்சு சாப்பிடுவோம். வேறு வழி இல்லை. பேச்சுலர்ஸோட நிலமை உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்களும் பேச்சுலர்னால் கமெண்ட் பண்ணுங்கள் maggi செஞ்சுருந்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த ப்ராசஸ் ரொம்பவே சிம்பிள் தான், உங்களுக்கு தெரியும். ஒரு கெட்டிலில் maggiயை போட்டு அப்புறம் சுடு தண்ணி போட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை வேக வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி மசாலா பாக்கெட் கொடுத்துருப்பாங்க, அதை கட் பண்ணி அதை போட்டு அப்படியே ரெடி பண்ணுறது தான் maggi. ரொம்ப சிம்பிள். ஸோ அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு பெரிய வேலை என்னென்னா இந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் போடுறது தான் பெரிய வேலை. ஸோ அந்த குப்பையை எடுத்துகிட்டு எல்லா திங்ஸையும் அதில் போட்டு வேஸ்டேஜ்னு அதில் போட்டு இந்த மாதிரி ஒரு கட்டி அப்படியே தூக்கிட்டு போய் போட்டுருவோம். இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா மாலுக்கு தாங்க போகிறோம். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து நான் மாலுக்கு போனதே இல்லை அப்படின்னு சொன்னான். சரி, நான் அவனை அழைச்சிட்டு எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா ஒரு மால். இந்த மாலை என்ன அப்படிங்கிறத அங்கே வந்து காட்டுறேன். தௌசண்ட் ரைஸில் லொக்கேட்டாக இருக்க இஏ மாலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே அந்த மாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அங்கே உள்ளே போயிட்டு என்னென்ன பார்த்து சுற்றினோம் அப்படின்னா நிறையா பிராண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த பிராண்ட்ஸ்னால் பார்த்துட்டு சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டுருந்தோம். சும்மா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க மலேசியாவில் சேர்ந்தவங்க. அதை சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் மாலுக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நேராக ஃபுட் கோர்ட் போயிட்டோம். போயிட்டு பர்கர் கிங்கில் ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருந்தோம். 2 பர்கர் 79 அந்த மாதிரினா போட்டிருந்தோம். சரின்னு நம்பி வாங்கினோம். பார்த்தா அவனை நமக்கு ஆப்போசிட் தான். இந்த 79 பர்கர் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். இது லஞ்சுக்கு கூட பத்தாது, அந்த அளவு சின்னதாக இருந்துச்சு. So disappointed. இன்னைய ஸ்டெப்ஸோட கோல்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு லைக் மட்டும் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.